தரேன் எங்கள் ரியோக்கு, சரிங்களா? பாருங்க, இப்படி பார்க்குறோம் பாருங்களேன். ஐயோ, வாயில ஜொல்லு விழுது பாருங்களேன். இங்கே ஐயோ, இங்கே பாருங்க, இங்கே ஆலிவருக்கும் ஜொல்லு விழுது, தெரியுதுங்களா? ஜொல்லு கொட்டுது. எங்க காணோம்? ஐயோ, இதுக்கு கொட்டுது. இதுக்கு பாருங்க, எவ்வளோ கொட்டுது பாருங்களேன். இங்கே பாருங்களேன், எங்கள் ரியோக்கும் கொட்டுது, ஆலிவருக்கும் கொட்டுது. இது பாருங்க. இரே, wait wait, good boy, wait. இங்கே பாருங்க, வெயிட், அம்மா தரேன், வெயிட். ஐயோ, இப்போ எங்கள் ரியோக்கு அப்படியே ஆலிவருக்கு பாருங்க இங்கே. குட் பாய். எங்கள் ஆலிவர் பாப்பா பார்த்தீங்களா, எவ்வளோ அழகா. ஐ, குட் பாய். தரேன் உனக்கு தான், ஆலிவர் பாப்பாக்கு தான். ரியோக்கு குத்தா சாப்பிட்டுச்சு, எங்கள் ஆலிவருக்கு. பாருங்க, எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க பாருங்க, ஜாலியாக சாப்பிட்றாங்க பாருங்க. ம்.